வணக்கம் MKPT 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கத்தாருடைய பஸ் ஸ்டாண்டு. அதாவது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய Kilambakkam bus stand, Trichy bus stand போல் தான் கத்தார்லேயும் ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இது வந்து அல் வக்ரா பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஸ்ஸுகள் வந்து கத்தார்லேருந்து பல்வேறு இடங்களுக்கு இந்த இடத்துலேருந்து போகிறதுக்கு இங்கே பஸ் வந்து நிற்கும். ரெண்டாவது இந்த பஸ் ஸ்டேஷனும் மெட்ரோ ஸ்டேஷனும் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும் ஒட்டி. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அல் வக்ரா பஸ் ஸ்டேஷன். இந்த பஸ் ஸ்டேஷன் தான் இங்கே சொல்லுவாங்க, பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த சிகப்பு கலரில் கோடு போட்ட மாதிரி நிற்கிது பாருங்கள், இந்த சிகப்பும் சில்வரும் கலந்தது, அது வந்து மெட்ரோ கனெக்ட் பஸ்ஸு. அதாவது அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா மெட்ரோ கனெக்ஷனு, பஸ் கார்டு அடித்தாலே காசு கட் ஆகாது. அதே நேரத்தில் அந்த ப்ளூ க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பஸ்ஸு. அதாவது அதில் வந்து சார்ஜ் வந்து 3 ரூபா கட் ஆகும். கத்தார் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுடைய பேர் வந்து அந்த ஊரில் வந்து கர்வா அப்படிம்பாங்க. அதாவது அந்த கர்வாங்கிறது அந்த அரபி பேர். இங்கே வந்து உள்ளே நம்ம அந்த பஸ்ஸில் போகிறதுக்கு கர்வா, அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ் கார்டு ஒன்று நம்ம வாங்கணும். அந்த ஒரு கார்டோடைய விலை வந்து 10 ரியால், கத்தார் ரியால். நம்ம அந்த 10 கத்தார் ரியாலுக்கு வாங்கினோம்னா அதில் வந்து நம்ம டாப் அப் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்ச கட்டணம் வந்து 3 ரூபாயிலிருந்து நம்ம டாப் அப் பண்ணிக்க முடியும். 3 கத்தார் ரியாலேருந்து ஒரு சிங்கிள் ஜேர்னிக்கு வந்து 3 கத்தார் ரியால் ஆகும். அதே வந்து போயிட்டு வர்றதுக்கு 6 கத்தார் ரியால் ஆகும். இதுதான் வந்து அந்த பஸ் ஸ்டேஷனுடைய உள் அமைப்பு, இன்டீரியர். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நீட்டாக வாஷ்ரூமு. இது வந்து அந்த கார்டு, ட்ராவல் கார்டு வாங்கக்கூடிய அந்த மெஷினு. இந்த மெஷினை நம்ம பணத்தை போட்டுட்டு நமக்கு அந்த கார்டு வந்துடும். அதிலே வந்து நம்ம அந்த கார்டை வச்சு டாப் அப்பும் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம எவ்வளோவுக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து 3 ரூபாய்க்கு பண்ணோம்னா நம்ம பஸ்ஸில் உள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இது வந்து உள்ளே உள்ள ரெஸ்ட் ரூமு. அதாவது நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய டாய்லெட் மட்டும். இந்த டாய்லெட் வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை ரொம்ப நீட்டாக இன்டீரியர்லாம் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இது வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி கை கழுவுற இடம். எல்லாமே சென்சார் டைப்பில் உள்ள பைப்பு தான். கை நீட்டினாலே தண்ணி வரும். இதெல்லாம் நம்ம ஊர்லேயே இருக்குது. இருந்தாலும் வந்து அதை நீட் அண்ட் க்ளீனாக வந்து இங்கே மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த பஸ் ஸ்டேஷனில் உள்ள ஒரு டாய்லெட்டுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சிம்பிளாக எல்லாமே அந்த உடன் இதிலே வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த இதில் நம்ம பார்த்துட்டு அப்படியே வந்து வெளியில் வந்தோம்னா உள்ளே வந்து இங்கே இது இஸ்லாமிக் கண்ட்ரிங்கிறதுனால ப்ரேயர் ஹால் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து உட்காந்து பஸ் வர்ற வரலும் வெயிட் பண்ணுறதுக்கான இடம். அங்கங்கே அந்த மாதிரி டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க. அந்த ஸ்க்ரீனில் வந்து நம்மளுடைய பஸ் எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இது வந்து சார்ஜிங் டெக்கு. அந்த சார்ஜிங் டெக்கில் வந்து அந்த பஸ், இங்கே ஓடுற பஸ் எல்லாமே வந்து பெட்ரோல் டீசலில் ஓடுற பஸ் கிடையாது. எல்லாமே வந்து எலக்ட்ரிக் பஸ் தான். இவ்வளோ பெரிய நாட்டில் பெட்ரோல் வளம்லாம் இருந்தும் வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸை தான் அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே வந்து பஸ்ஸு வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து சார்ஜிங் பண்ணிக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் சார்ஜிங் பண்ணும். இந்த சார்ஜிங் பண்ணதுக்கப்புறம் வந்து திருப்பி அந்த நேரத்தில் வந்து பேசஞ்சர் யாரும் அலோட் பண்ண மாட்டாங்க. அந்த கேட்லேயே வந்து நம்ம நடக்க முடியாது, க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதாவது இந்த பஸ்ஸு வந்துட்டு போகிற இடங்களில் வந்து நம்ம நடக்கிறதுக்கு அலோடு கிடையாது. பெடிஸ்டேரியன் அக்சஸ், அதாவது நம்ம நடந்து போகிற பாதையில் மட்டும்தான் நடக்க முடியும். அதை தாண்டி நம்ம நடக்க முடியாது. நம்ம வந்து இப்போ பஸ்ஸு சார்ஜ் போட்டு வந்துருச்சு. வந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த கேட் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும்.
இந்த கேட்டு ஓப்பன் ஆன உடனே நம்மளுக்கான அந்த பஸ்ஸு டோரும் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். பஸ்ஸு டோர் ஓப்பன் ஆனதும் நம்ம அதில் டேக் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். உள்ளே போய் நம்ம உட்காந்துட்டோம்னா நம்மளுடைய பஸ் ஸ்டாப் வரும்போது அந்த ஸ்க்ரீனில் வந்து நமக்கு தெரியும். நாம் இறங்கக்கூடிய ஸ்டாப் வந்த உடனே பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் பட்டன் ஒவ்வொரு சீட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்கும் அந்த ஸ்டாப் பட்டனு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாண்ட் அந்த கம்பி லைன் இருக்கும், அதை நம்ம பிடிச்சிட்டு நிற்கிற கம்பி லைன் இருக்கும். அந்த இதில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த வண்டி ஸ்டாப் ஆயிரும். அந்த கரெக்டாக அந்த பாருங்க இங்கே வந்து இதுதான் வந்து அந்த ஸ்டாப் பட்டனு. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்டாப் பட்டன் வச்சுருப்பாங்க. அந்த டிஸ்பிளேயில் நம்மளுக்கு பார்த்துக்கலாம், நமக்கு எந்த ஸ்டாப் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நம்ம உட்காந்துருக்கிறதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டாப் பட்டன் இருக்கும், பக்கத்தில் யூஎஸ்பி போர்ட் இருக்கும். அதாவது இது சி டைப் கேபிளுக்கும் அது வந்து நான் எல்லா வகையான கேபிளுக்கும் வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இது வந்து எல்லா சேர்லேயும் வந்து நம்ம பேசஞ்சர் சீட்லேயும் இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஃப்ரீ வைஃபை கொடுத்துருந்தாங்க. அதாவது இந்த ஊரில் ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறவர்களும் ஃப்ரீ வைஃபை கொடுத்துருந்தாங்க. இப்போ இதில் ஃப்ரீ வைஃபை வந்து கனெக்ட் ஆகலை. ஆமாம், இந்த இதில் வந்து கரெக்டாக அந்தந்த டைமிங்க்கு தான் அந்த பஸ் எடுப்பாங்க. அந்த டைமிங்கில் ஆள் இருந்தாலும் இல்லைன்னாலும் அந்த பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்கும். ஆமாம், அந்த இதில் வந்து அடுத்த பஸ் எப்போ வரும் என்னங்கிறத அங்கே உள்ள ஸ்க்ரீனில் டிஸ்பிளேயில் தெரிஞ்சுக்கலாம். அதே மட்டும் இந்த இதில் வந்து எத்தனை மணிக்கு எந்த ஸ்டாப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்கே போட்டிருப்பாங்க. அதே மட்டும் அந்த கரெக்டான டயத்துக்கு அந்த இதில் போயிடுவாங்க. பக்கத்தில் இருக்கிறது மெட்ரோவுடைய பிரிட்ஜு. நீங்கள் அந்த கண்ணாடி வழியாக பார்க்குறது மெட்ரோ ட்ரெயின். மெட்ரோ ஸ்டேஷனும் பஸ் ஸ்டேஷனும் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குதுங்க. பெரும்பாலான பஸ் ஸ்டேஷன் வந்து மெட்ரோ ஸ்டேஷனை கனெக்ட் பண்ணியே வச்சுருக்குறாங்க. இருந்தாலும் சில இடங்கள்ல அந்த ரெட் கலர் பஸ்ஸு வச்சு பாருங்கள், அது வந்து என்னென்னா மெட்ரோ ஸ்டேஷன் இல்லாத ஊர்களுக்கு அந்த இதில் கனெக்ட் பண்ணுறாங்க. அந்த இதுக்கு வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணுறதில்ல. அந்த பஸ்ஸில் உள்ளதை டேக் பண்ணாலே போதும், அது ஃப்ரீ ஜேர்னின்னு அந்த இதில் வந்துடும். இல்லைன்னா 0 0ன்னு காட்டும். இதில் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் பஸ்ஸில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அது கட் ஆகும். மினிமமே வந்து 3 ரூபா தான், அதிகபட்சமும் 3 ரூபா தான். ஆமாம், அந்த 3 ரூபாயோட 3 ரியால் இந்த ஊர் காசு கட் ஆயிரும். நம்ம அந்த 3 ரூபாயில் வந்து ஒரு தடவை டேக் பண்ணால் போதும், திருப்பி நம்ம இறங்கிடலாம். மறு தடவை நம்ம ஏறும்போது திருப்பி 3 ரூபா கட் ஆகும். ஆமாம், இதுதான் வந்து அந்த பஸ்ஸோடைய ஃபேர் அவ்வளோதான். கத்தாரில் பல இடங்களுக்கு இந்த பஸ் மூலமாக கனெக்ட் பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதாவது இங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து போய் வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து பஸ்ஸு ப்ளஸ் மெட்ரோ ரெண்டுமே வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ஃபேர் மட்டும்தாங்க. ஏன்னா அந்த 3 ரூபாய் கொடுத்துட்டு நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் அந்த லாஸ்ட்டு ஜெர்னி வரலுமே 3 ரூபா தான், எங்கே நீங்கள் ஏறி இறங்குனாலும். மெட்ரோவில் போகும்போது உங்களுக்கு வந்து ஒன் டைம் பாஸ் ஒன்று இருக்குது, 6 ரூபா. அந்த பாஸ் 6 ரியாலுக்கு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அன்லிமிட்டடாக ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு வசதியும் இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.